வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பிக்கிறேன். நீங்கள் ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி, இளம் தம்பதிகள். அந்த வீட்டில் அந்த கணவருடைய அப்பா இருந்தார், அவர் தான் வீடு அது. அதில் அவர் இருந்தார். மனைவி இருந்தாங்க. இப்போ மனைவி வந்து அவருடைய அப்பா துணியை வந்து துவைக்க மாட்டேன், என்ன அது இப்படின்ட்டு அவங்க அப்பா வந்து திட்டிக்கிட்டு, இதெல்லாம் என் வேலையில் கிடையாது, நீங்கள் என்ன இப்படி பண்ணுறீங்க, அவர் அப்பப்போ இருமிக்கிட்டு இருக்கார், அவர் எங்கேயா கொண்டு போய் வெளியில் விடுங்க அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. கணவர் ஐயோ அதெல்லாம் சொல்லாத, எங்கள் அப்பா வீடு இது, எங்கள் அப்பா அப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னு. அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. நான் இருக்கணுமா அவர் இருக்கணுமா முடிவு பண்ணிங்க, அவர் கேட்கணுன்னு தான் சொல்கிறேன் அப்படின்ட்டு ரொம்ப சத்தம் போடுவாங்க. இதெல்லாம் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து அவங்க அம்மா சொல்லி கொடுத்துட்ருப்பாங்க, இப்படி செய் அப்படி செய்யின்ட்டு. அதனால் அது மாதிரி பேசுவாங்க. பேசணுன்னா அவர் மனம் வெறுத்து போய் என்ன பண்ணுறாரு, சரிப்பான்ட்டு ஒரு லெட்ரு ஒன்று எழுதி வச்சுட்டு, நான் போகிறேன், நீ ச உன்னுடைய மனைவியோட சந்தோஷமாக இரு, நான் எங்கேயோ ஒரு இடத்துல போயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்ரு எழுதி வச்சுட்டு கிளம்பிடுவார். கணவர் வீட்டில் போய் கதவை திறந்து பார்ப்பார், அப்பா இல்லை, ஒரு வேதனையோடு இருப்பார். மனைவி போய் தொலையுது சனியை விடுங்க, நம்ம நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆன உடனே, சரி சரி ஏங்க எங்கள் அம்மா தனியாக தான் இருக்காங்க அங்கே, அவங்களுக்கு நாம் தான் மூவாயிரரூபா வாடகை கொடுத்து தனியாக வச்சுருக்கோம், அந்த காசை நாம் தான் கொடுக்குறோம், அதனால் அவங்கள வந்து இங்கே வர சொல்லிடலாம் அப்படின்னு மனைவி சொல்லுவாங்க. இவர் உடனே கணவர் இக்கட்டான வழியாக மனைவி சொல்கிறத கேட்டாகணும் இல்லையா, சரி சரி உடனே கூப்பிட வேணாம், எங்கள் அப்பா துரத்தி விட்டு உங்கள் அம்மாவை கூப்பிட்டு வந்துட்டோம் தப்பாக சொல்லுவாங்க, அதனால் ஒரு ரெண்டு மாதம் போகட்டுன்னுவாங்க. ஸோ ரெண்டு மாதம் போக வச்சு அவங்க மாமியாரை கூப்பிட்டு வந்துட்டாங்க. மாமியாரை கூப்பிட்டு வந்த உடனே அவர் அவங்க ஏசி போடுனாங்க அந்த ரூமுக்கு, அது இதுன்னு ஏகப்பட்ட செலவை வச்சுட்டு இது பண்ணாங்க. அப்படியே இருந்தது. கொஞ்ச நாள் ஆச்சு, ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு. ரெண்டு வருஷம் ஆன உடனே இவர் அவங்க அப்பாவை எங்கெங்கேயோ தேடி பார்த்தாரு, அப்பா எங்கேயும் கிடைக்கல. மன உளைச்சலோடு தான் இருந்தார். என்ன இருந்தாலும் மனைவி சொல்கிறத கேட்டால் கூட அவருடைய சொந்த அப்பா இல்லையா, அப்படி அதனால் கொஞ்சம் மன உளைச்சலோடு இருந்தார். அப்புறம் ஒரு நாள் ஒரு இல்லத்துலேருந்து, முதியோர் இல்லத்துலேருந்து ஒருத்தவங்க வந்தாங்க. வந்து ஒரு லெட்டரை கொடுத்தாங்க. பேரை கேட்டு நீங்கள் தான் அது ஆமான்னாரு. உடனே இந்தாங்க இந்த ஒரு லெட்ரு நான் கொடுத்தாங்க. லெட்ரு கொடுத்தா அது படிக்கிறாரு. படித்த உடனே அதில் தெளிவாக எழுதியிருக்காரு. ஏன்னா அந்த சொத்து வீடு வந்து என்னுடைய சொந்த சம்பாத்தியத்தில் சம்பாதிச்சது, அதனால் இந்த வீடை முதியோர் இல்லத்துக்கு எழுதி வச்சிடுறேன் அப்படின்ட்டு எல்லாத்தையும் சொத்துக்கள் எல்லாத்தையுமே முதியோர் இல்லத்துக்கு எழுதிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதே நேரத்தில் மகனுக்கு நான் ஒரு உனக்கு அப்பாவாக உன்னை தனியாலாம் விட்டுறல, உன்னுடைய முதுமை காலத்தில் உனக்கு உன்னுடைய மகன் உன்னை கைவிட்டானா அவன் மனைவி பேச்சு கேட்டு நீ வந்து க தாராளமாக இந்த முதியோர் இல்லத்தில் தங்கிக்கலாம், அது இது உன்னுடைய அப்பாவோடைய இடம் தான், அதனால் இதில் தங்கிக்கலாம், நீ ஒன்று என்னை போல் நிறைய பேர் வாழ்கிற மாதிரி உன்னை போல் நிறைய பேர் வந்து அங்கே தங்கிக்கலாம், யாரும் உடைய தொந்தரவும் இருக்காது அப்படின்னு தெளிவாக எழுதி வச்சிருந்தார். அதை பார்த்தா ரொம்ப கண்ணீர் விடுவோம், அது பண்ணுவோம். வேறு வேறு ஒன்றும் பண்ண முடியாது. ஏங்க இதை முன்னாடியே சொல்லியான்னா, இல்லை உங்கள் க அப்பா வந்து அவருக்கு பையன் இருக்கிறதே சொல்லலை, சாவர தருவாயில் இருக்கும்போது தான் சொன்னார். அதுவும் இல்லாமல் இந்த கடிதத்தை வந்து பதினாறு நாள் காரியம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கடிதத்தை கொடுக்க சொன்னார். நான் அதனால் ஒரு சாகும் தருவாயில் இருந்தவர் உயிர் போ அவருடைய சொல்ல மாற மீறக்கூடாதுன்னு தான் பதினாறு நாள் கழித்து கொண்டாந்து கொடுத்தேன் அப்படின்ட்டு அவங்க சொல்லுவாங்க. ரொம்ப வேதனைப்பட்டு அப்பாவுடைய கடைசி முகத்தை கூட பார்க்க முடியலையே அப்படின்ட்டு ரொம்ப வேதனையோடு இருப்பார். அது அப்பா பார்க்கலன்ற வேதனையை விட அவருடைய வீடு நமக்கு கிடைக்காம இல்லாமல் போயிடுதே அப்படின்ட்டு மனைவியும் ரொம்ப வருத்தப்படுவாங்க. அப்போ அந்த மாமியாரை பார்ப்பார். மாமியார் அப்போ ம மனைவி வந்து அவங்க அம்மாவை திட்டுவாங்க. அம்மா நான் மட்டும் ஒழுங்காக இருந்திருப்பேன், நீ தான் சொல்லி சொல்லி எங்கள் மாமனார் துரத்த சொன்ன, இப்போ பார் வீடும் போயிடுத்து இதுவும் போயிடுத்து, இப்போ நம்ம நடுத்தெருவில் போகணும், உனக்கு நீ ஏசி ரூமு அது இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்த, இப்போ வெளியில் போய் தான் இருக்கணும், வெளியில் போய் வாடகை கட்ட முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப இதாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. எதை சொல்லி திட்டினாலும் அவங்கள யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த வீடை உடனே காலி பண்ண சொல்லிட்டாங்க. வேறு வழி இல்லாமல் அவங்க காலி பண்ணிட்டாங்க. அதில் முதியோர் இல்லமாக அதை ஒரு ஆக்கிட்டாங்க. அது என்ன தெரியுதுன்னா, பெற்றோர்களை பாதுகாக்க வேண்டும். இந்த பெற்றோர்களை சம்பாத்தியம் வந்து அவர் கஷ்டப்பட்டு அவங்களோட தாத்தா சொத்துன்னா தான் அவருக்கு பங்கு இருக்குன்னு. ஒரு தனி மனிதன் ச சம்பாதிச்ச சொத்தை யாருக்கு வேணாலும் அவர் கொடுக்கலாம், அந்த உரிமை இருக்குது. அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நமக்காக கஷ்டப்பட்டு உழைத்த பெற்றோர்களை எப்படியும் நம்ம எந்த நேரத்துலையும் கைவிடக்கூடாது என்றது தான் அந்த கதையினோட சுருக்கம். நன்றி, வணக்கம்.